அத்தை, நான் கொஞ்சம் அக்கா கிட்ட போய் வரேன், வேலை இருக்குது.
ஆ ஆ முடிச்சு.
ஆ, போய் சீக்கிரம் வந்துடுறேன் நான்.
சரிம்மா, சரி போகிறது போகிற கொஞ்சம் வீட்டுக்கு தேவை பணம் தேவைப்படுது.
ஆ.
இது நம்ம மாமூல் கடையில் வைக்கிறீங்க இல்லையா, அந்த கடையில் வச்சு கொஞ்சம் துட்டு வாங்கிட்டு வா.
ஏன்? ஆ.
கொஞ்சம் கஷ்டமா இருக்குது, அப்புறம் மூட்டுக்கலாம்.
ம். ஆ.
ஆ பார்த்து பத்திரம்.
எவ்வளோக்கு எவ்வளோ வேணும்?
அது கேளு, ஒரு ஐம்பது கேளு.
ஆ.
ஆ ஆ அவ்வளோ தேவைப்படுது, கஷ்டம் கொஞ்சம் பணம்.
அவ்வளோ தேவைப்படுதா? ஆ.
அதனால வச்சு என்ன பார்த்து பத்திரமா போய் பத்திரமா வரணும்.
ஆ. ஆ.
யாருன்னா பின் தொடர்ந்து வர போறாங்க, உஷாரா வச்சுன்னு பார்த்து ரெண்டு பேரும் போய் வாங்க, வச்சு துட்டு எடுத்துன்னு வாங்க. கொஞ்சம் கஷ்டம்.
ம், சரி அத்தை.
ஆ ஆ போய் வாங்க.
ம், சரி. ஆ. அத்தை.
அத்தை
ஆ ஏண்டி அதுக்குள்ள போய் வந்துட்டீங்களாம்மா?
போய் வந்துட்டேன்.
ஏன் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது, என்ன பண்ணிட்ட?
அது அது இல்ல அத்தை,
ஏன் என்ன பண்ணிக்கின, என்ன ஆச்சு, எப்படி சொல்லு, விளாரியா சொல்லு. இல்லாதனாக்கா எனக்கு என்னவா வாரி போடுற?
அந்த செயின் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு அத்தை.
ஐயோ
அம்மா, ஐயோ, நெய்ய பண்ணிவிட்டு இப்படி வந்து நிக்கிறியம்மா. நான் என்ன பண்ணிட்டோம்? அத்தை சேர்த்தது கொஞ்சமா நஞ்சுமா அம்மா. சிறுக சிறுக சேர்த்து வச்சு பணமாச்சு, அது பணம் சேர்த்து வச்சு அந்த நகை எடுத்து இப்படி வந்து சொல்லிட்டு நிக்கிறேன். ஐயோ, நான் என்ன பண்ணட்டும் அம்மா? ஏன் அப்படி பண்ண? பொறுப்பு இல்லையா உனக்கு? நகை எட்டு போனா எட்டு மாதிரி உனக்கு பொறுப்பு இல்லையா? ஏன் இந்த மாதிரி பண்ற? ஒவ்வொருத்தரையும் ஒண்ணு ஒண்ணு சொதப்பிட்டு வந்து நிக்கிறியம்மா. ஐயோ, மூணு சவரன் நகை ஆச்சு, அது இந்த காலத்துல வாங்க முடியுமா அம்மா? நான் என்ன பண்ணிட்டோம்? ஏன் இப்படி பண்ற? நான் சொல்லியே தானே அனுப்பிச்சேன் உன்னை. உஷாரா எட்டுன்னு போ, பார்த்து எட்டுன்னு போன்னு சொன்னேன், எப்படி விட்டுட்டு வந்துட்டேன் அம்மா. நான் எப்படி அந்த மறுபடியும் எடுக்க நானு? என்னால முடியுமா இப்ப இருக்கிற வேலையில? விட்டு விட்டுன்னு வந்து நிக்கிறியே, இது நியாயமா? இது அடுக்குமா உனக்கு? தகுமா இது? நான் எங்க போவேன் இப்போ? நான் என்ன பண்ணுவேன்?
ஏய் உண்மையா சொல்லு, தொலைஞ்சுதான் போச்சா இல்ல எதானா ஒண்ணு பண்ணிக்கினியா?
இல்ல அத்தை, உண்மையாவே இதுலதான் போட்டேன் அத்தை.
நான் நம்பல, நான் நம்பல. என்ன பண்ண சொல்லு.
உண்மையாவே நான் எதுவும் பண்ணல அத்தை, இதுலதான் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து
அதுல போட்டதுக்கு எங்கதானே கையில வேற மாட்டிருந்த. சும்மா எதனா எதனா பண்ணி போட்டு நீ எதனா பண்ணிட்டு தொலைஞ்சு போச்சுன்னு வந்து சொல்றியா?
இல்ல அத்தை, அப்படி எல்லாம் எதுவும் இல்ல அத்தை, உண்மையாவே இதுலதான் போட்டேன்.
ஆ அதுல போட்டது எப்படி போயிட்டா? எப்படி வச்சுன்னு போன பையன்?
கடை பைய மாட்டின்னு தான் போனேன், வண்டியில மாட்டின்னு போனேன்.
ஆ வண்டியில மாட்டின்னு போட்டு அசாது வந்து டக்குன்னு எடுத்துக்கினானாக்கா எனக்கு சந்தேகமாக்குது. உன்னை நான் நம்பல, நான் நம்பவே இல்லை.
இல்ல அத்தை, உண்மையாவே இந்த பேக்ல தான் போட்டு எடுத்துன்னு போனேன்.
நீ நீ ஏதோ ஒண்ணு அதை பண்ணி கொடுக்குற.
அப்புறம் கடையான போனா வந்து பார்த்தா காணோம் அத்தை. உண்மையாவே நான் என் கையில தான் வச்சிருந்தேன்.
அடி பாவி, பாவி, பாவி. ஐயோ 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 ஐயோ, என்ன என் தலையில மண்ணை வாரி போட்டுட்டு,
என் மண்ணை வாரி போட்டுட்டு என் தலையில பண்ணுவியா? இந்த பையன் வரட்டும் வரட்டும், இந்த பையன் வரட்டும். செஞ்சுட்டு வந்து அசாத வந்து நிக்கிறல்ல, அசாத நிக்கிற. எனக்கு என்ன ஆகுறது? அந்த நகை எப்படி வர்றது, எப்படி வர்றது, எப்படி வர்றது? ஆ கம்முன்னு அந்த கல்லூரி மங்காட்டு நிக்கிற. போ போ, எங்க தொலைஞ்சு போய் என் கண்ணு நிக்காது, போய் எங்க தொலைஞ்சு வைக்கிற மாதிரி உனக்கு ஆப்பு.
வாடி உனக்கு எத்தி நாளைக்கு நானும் ஓரியாடுது விற்கிறேன் பாரு. என்ன ஒரு வேலை சொன்னா தத்தியாட்டம் சாணி மாதிரி இது இறம மாட்டேங்குது, ஒரு வேலை செய்ய மாட்டேங்குது. ஏ இன்னைக்கு வைக்கிற வைக்கல எந்த வேலையும் அவ செய்யக்கூடாது, திருட்டு வேலையை செய்யக்கூடாது. தின்றது உக்காந்துக்கிறது படுத்துக்கிறது. எதனா ஒரு வேலை செஞ்சுட்டு வாடினாக்கா இது போயிடுச்சு அத்தை போயிடுச்சு, இது விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றது. பாக்குறேன், அதையும் பாக்குறேன். வைக்கிறேன், இன்னைக்கு வைக்கிறேன், இன்னைக்கு வைக்கிற காயை அப்படியே வைக்கணும். இதா ஆ இப்படிதான் என் மனசும் கொச்சிக்குது போயிடுச்சு அப்படின்னு வந்து சொன்னா பாரு, அப்படி கொதிக்குது. இதுல வச்சு அமுத்தினாதான் எனக்கு மனசு நிம்மதியாக்கும். வாங்க வாடி உன்ன வாடி. கருப்பு தோலாக்கிறது வந்து வெள்ளை தோலா மாறணும். கையை போட்டு அமர்த்துற விதத்துல வெளியேன்னு காமிக்கணும். ஆட்டமா போட்டுக்கிறேன், ஆட்டமாடி போட்டுக்கிறேன். வைக்கிறேன் பாரு. இப்படிதானே இப்போ விட்டுட்டு வந்தியே, அந்த வழி எனக்கு இப்ப தெரியுதா? நெகை அவ்வளோ பெரிய நெகை விட்டுட்டு வந்தியே, என் வழி இப்ப தெரியுதா? மனசு எவ்வளவு வலிச்சிக்கிறனே இப்ப தெரியுதுல்ல? இருடி, படுடி, படு படு. ஏ வாடி.